நம்முடைய மாண்புமிகு பாரத பிரதமர் அந்த வார்த்தையை பயன்படுத்தியிருக்க வேண்டாம். தமிழ்நாடும் தமிழ்நாட்டு மக்களும் பிற மாநிலத்திலிருந்து கொள்ளையடிக்கப்பட்ட பொருட்களை கொள்ளையடிக்க வேண்டும் என்றோ கொள்ளையடித்து கொண்டு வர வேண்டும் என்றோ அதை பாதுகாக்கின்ற அரசாகவோ தமிழ்நாட்டில் இல்லை. தமிழகத்தில் உள்ள தொழில்கள் முதலீடுகள் கொள்ளையடிக்கப்பட்டு தான் குஜராத்துக்கு சென்றிருக்கின்றது. ஒரு தமிழ்நாட்டு தொழிலதிபருக்கு கூட ஒரு ரூபா கூட கடன் தள்ளுபடி செய்யப்படவில்லை. விவசாயிகளுக்கு கடன் தள்ளுபடி செய்யவில்லை. மாணவர்களுக்கு கடன் தள்ளுபடி செய்யவில்லை. ஆனால் நான் கேட்ட எனக்கு தெரிந்த அளவு அந்த 22 பேருமே குஜராத்தை சேர்ந்த தொழிலதிபர் அப்படின்னு தான் சொல்றாங்க. கடன் தள்ளுபடி ஒரு பக்கம், நம்முடைய விமான நிலையங்கள், விமானங்கள், துறைமுகங்கள் எல்லாமே தனியாருக்கு, அதுவும் குஜராத் தொழிலதிபர்களுக்கு தான் மாண்புமிகு பாரத பிரதமர் 10 ஆண்டு காலம் இந்தியாவையே வங்கிகளை கொள்ளையடிக்கப்பட்டிருக்கின்றது, தொழில் கொள்ளையடிக்கப்பட்டிருக்கின்றது, அனைத்தும் குஜராத்துக்கு தான் சென்றிருக்கின்றது. தமிழ்நாட்டு மக்கள் கொள்ளையடிப்பதிலும் தேர்ச்சி பெற்றவர்கள் அல்ல. தமிழ்நாட்டு மக்கள் படிப்பில் சிறந்தவர்கள். சமூக நீதி கொள்கையோடு இந்த அரசு ஆட்சி செய்கின்றது. ஆகவே அது தவறான கருத்து. பாரத பிரதமர் இந்திய ஒற்றுமைக்கும் இறையாண்மைக்கும் எதிரான கருத்துக்களை தொடர்ந்து பேசுவதை தவிர்க்க வேண்டும். அவருடைய சிறப்பு தனிச் செயலர் கிர்லாஸ்கர் என்பவர் காவி நிறத்தில் அவருடைய படத்தை அவருக்கு உடையணிந்து அதன் அடிப்படையில் அந்த திருவள்ளுவர் விழாவுக்கு அழைத்ததாக, அழைப்புதல் கொடுத்ததாக பத்திரிகையில் தான் நானும் பார்த்தேன். இப்போ நான் என்ன நினைக்கிறேன்னா, உங்கள் மூலமாக மாண்புமிகு ஆளுநர் அவர்களுக்கு அவரை முஸ்லீம் மதத்தை சேர்ந்த ஒருவராக அவருக்கு குல்லாலாம் போட்டு அவருடைய துணைவியாரை பரதா போட்டு அப்படி போட்டால் அவர் ஏற்றுக்கிடுவாருன்னா இதையும் அவர் செய்யட்டு. அதை ஏற்றுக்கிடலை அப்படின்னு சொன்னால் இதை அவர் செய்யக்கூடாது. தெரிஞ்சு இப்படிப்பட்ட தவறுகளை அவர் செய்கிறது தவறு. இந்த தன்மையிலிருந்து மாறுபட்டு இருக்கிறாருன்னு நீங்கள் சொல்றீங்க, இருக்கலாம். ஆனால் அவர் சொன்னது கடவுளுடைய அவதாரம் இல்லை கடவுளுடைய இறை தூதர் அப்படின்னு சொன்னால் PM care ஃபண்டில் அத்தனை லட்சம் கோடி ரூபாய் எதுக்கு வேணும் அவருக்கு? கடவுளுடைய அவதாரம். இங்கே இருக்கக்கூடிய இந்த இது நம்ம நோட்டுகளாக வேணும்னு விரும்புவார். அதனால் அது தெரியலை எனக்கு.
சார், அதிமுக பொறுத்தவரைக்கும் பிஜேபி.
நானே பல கிராமங்களுக்கு செல்லும்போது நான் இவ்வளோ நாள் ஏடிஎம்கேயா ஆனால் மாண்புமிகு இன்றைய முதல்வர் ஐயா மாதம் 1000 ரூபா தராரு, என்னமனால இருக்கும் ஐயா அப்படின்னு சொல்றாங்க. அப்போ இது வந்து மாற்றங்கள், ஒவ்வொரு நிகழ்வுகள் நடக்கும்போது ஒவ்வொரு திட்டங்கள் மக்களை போய் சேரும்போது அவங்க சில மாற்றங்கள் உருவாகும். அதை நம்ம பெரிய அரசியல் விமர்சனமாட்டோ அல்லது பெரிய விஷயமாட்டோ நம்ம எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. இந்த மாற்றங்கள்லாம் தேர்தல் முடிவில் தெரியும். அது ஒரு குற்றம் நடைபெற்றால் குற்றவாளியை கண்டுபிடிக்க வேண்டிய கடமை காவல்துறைக்கு இருக்கின்றது. காவல்துறை யாரை வேண்டுமானாலும் எவ்வளவு பெரிய பொறுப்பில் இருக்கின்றவர்களையும் சமன் செய்து அவர்களை வரவழைத்து ஒரு குற்றம் தொடர்பான உங்களுடைய தொடர்புகள் என்ன அல்லது உங்களுடைய கருத்து என்ன அல்லது என்ன நடந்தது என்று விவரம் கேட்டால் யாராக இருந்தாலும் காவல்துறை அழைத்தால் சென்று தெரிந்த விஷயங்களை காவல்துறைக்கு துணையாக சொல்வதுதான் கடமை. அந்த கடமை எனக்கு வந்தால் நானும் செய்வேன், அதில் நான் தவறாக எண்ண மாட்டேன். இந்த நாட்டில் எந்த குற்றம் நடந்தாலும் இந்த அரசு அந்த குற்றவாளிக்கு துணை போயிருக்கா சொல்லுங்க. திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்தவர் என்று பார்ப்பதில்லை, காங்கிரஸ்காரர் என்று பார்ப்பதில்லை, பாரதிய ஜனதா கட்சி என்று பார்ப்பதில்லை. குற்றம் உண்மை என்று சொன்னால் யாராக இருந்தாலும் நடவடிக்கை எடுக்கக்கூடிய ஒரு முதல்வர் இருக்கின்றார். நீங்க நிச்சயமாட்ட அதை ஜாதியாக நினைக்க வேண்டாம். அது என்ன நோக்கத்துக்காக நடந்தோ தெரியவில்லை. நிச்சயமாக அது குற்றவாளிகள் தண்டிக்கப்படுவார்கள்.